சமீபத்தில் தமிழ்நாட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்க்கும்போது நாம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா இல்லை மாறி கீறி உத்தரப்பிரதேசம் போயிட்டோமா அப்படிங்கிற ஒரு தோணல் தோணாமல் இல்லை. சமூகத்தை எப்படியாவது விழிப்புணர்வு கொடுத்துடலாம், எப்படியாவது நம்முடைய பதிவுகள் மூலம் பேச்சுகள் மூலம் ஒரு விழிப்புணர்வை கொடுத்து அவர்களை நல்லது கெட்டதை தேர்ந்தெடுக்கும் ஒரு பொறுப்புமிக்க ஒரு ஆற்றல் மிக்கவர்களாக மாற்றிடலாம் அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் செயல்படுகின்ற ஒரு நடுநிலை மனப்போக்கு கொண்ட நல்ல ஊடகவியலாளர்களுக்கும் இதே பொறுமல்கள் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய காணொலிகளை பார்க்கும்போது அதுலேருந்து உங்களுக்கு தெரிய வரும். ஏன் இது அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நம்முடைய நாட்டில் இல்லாத சட்டங்கள் கிடையாது. சட்டங்கள் குவியலோ குவியலோ என குவிந்து கிடக்குது. சிறப்பு சட்டங்கள் எண்ணுக்கடங்காத சிறப்பு சட்டங்கள் வேற அதுக்கு மேலே ஏற்றிட்டே இருக்காங்க. இருந்தும் என்ன பிரயோஜனம்? எங்கே சிக்கல் அப்படின்னா தண்டனை கொடுக்கப்படுவது இல்லை அப்படிங்கிறதுல தான் சிக்கல். ஆமாம், அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து இந்த தண்டனையை வாங்கி கொடுப்பதற்கு உண்மையை விசாரித்து அந்த உண்மையை சட்ட பிரிவுகளோடு எழுதி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து தண்டனையை வாங்கி கொடுக்க வேண்டிய காவல்துறை ஆளும் அதிகார வர்க்கத்திலே அடிமைகளாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு காரணம். ரெண்டாவது, அப்படியே சில காவல்துறை நல்ல மனிதர்கள் நல்ல விசாரணை விசாரித்து கொண்டு போய் அந்த தண்டனை வாங்கி கொடுத்துடலான்னு அவங்க பாடுபட்டாலும் நீதிமன்றங்களில் கிடைக்கின்ற அநியாய தீர்ப்புகள். நீங்கள் உடனே கேட்கலாம், அதை எப்படி நீதிமன்றத்தை குறை சொல்லுவீங்க அப்படின்னு கூட நிறைய பேர் கேட்பாங்க. இது தவறு இல்லையா, அதை எப்படி நீதிமன்றத்தை குறை சொல்ல முடியும் அப்படின்னா, இங்கே வந்து யாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்களும் கிடையாது, நீதிபதிகள் எல்லாரும் வந்து மனித புனிதர்களும் கிடையாது. இதை நாங்கள் வந்து ஆணியில் அடித்த மாதிரி பொட்டுல இருந்தாப்புல சொல்லுவோம். ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஒரு உயர் நீதிமன்ற அதிகாரி வீட்டில் தீ பிடிக்குது. தீ பிடிச்சா உடனே நமக்கு என்ன பதட்டம், இதை வாசிக்கும் போது தோணும், இல்லை இதை கேட்கும் போது தோணும், ஐயோ அந்த நீதிபதி வீட்டில் உள்ள ஏதாவது பொருட்கள், அதாவது நல்ல நல்ல ஆவணங்கள், அதாவது அவர் எத்தனையோ தீர்ப்புகள் நல்லபடியாக கொடுத்துருப்பாரு, அதோடைய ஆவணங்களை பத்திரப்படுத்தி வச்சிருக்கலாம், அதெல்லாம் எரிஞ்சு போச்சோ, இல்லைன்னா வந்து முக்கியமான, அதாவது இது இருந்தால் ரொம்ப பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கக்கூடிய வேறு சில ஆவணங்கள், இப்படி முக்கியமான, அதாவது அதிமுக்கியமான ஏதாவது ஆவணங்கள் ஆதாரங்கள் அழிஞ்சு போச்சோ அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அவர் ஒரு அறைக்குள்ள பூட்டி வச்சிருந்த கிட்டத்தட்ட 100 கோடின்னு கணிக்கக்கூடிய ஒரு தொகை வந்து எரிஞ்சு தீயணைப்பு வீரர்கள் கண்ணில் மாட்டியிருக்கு. இது எப்படி இப்போ வந்து நீதிபதியை குறை சொல்லக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்ல வருவீங்க? யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே கர்ணன் என்ற நீதிபதி அவர் ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவருங்கிறதுனால அவர் சொல்றதை யாருமே காதுல வாங்குறது கிடையாது. அவர் ஒரு சில வருடங்களுக்கு முன்பதாக சில நீதிபதிகளின் பட்டியலை குறிப்பிட்டு இவங்க எல்லாம் பணம் வாங்குறாங்க, காசு வாங்கிக்கிட்டு நீதியை அநீதியா தீர்ப்பளிக்கிறாங்க அப்படின்னு பட்டவர்த்தனமா வெளிச்சம் போட்டு சொன்னப்ப அந்த சொன்ன உண்மையை சொன்ன ஒரே காரணத்துக்காக அவரை சிறையில் அடைத்து வெகு நாட்களாக மாதங்களாக அவர் சிறைச்சாலையில வாடினார். அப்போ அவரை எகத்தாளம் பேசினாங்க. இவர் வந்து தன்னுடைய பின்தங்கிய வகுப்பு அப்படிங்கிறத சாதகமா பயன்படுத்தி இவர் ஏதோ பண்றாரு, இவர் வந்து அதாவது அட்டென்ஷன் சீக்கிங் பாங்க இல்லையா, ஏதோ ஒன்று தன்பால் ஈர்க்கிறாரு, அப்புறம் வந்து ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா நான் தாழ்த்தப்பட்டவன், அதனால தான் என் மேலே இப்படி பாயிறீங்க அப்படின்னு புலம்புறாரு அப்படின்னு எகத்தாளம் பண்ணின விடயங்களும் உண்டு. ஆனால் இன்னைக்கு அது எவ்வளோ தூரம் உண்மை அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஒரு நீதிபதியின் வீட்டில் தேவையில்லாம கணக்கில் வராம 100 கோடி பணம் எப்படி, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளத்துல அவ்வளோ கோடி பணங்கள் எப்படி ஒரு அறையில பதுக்க முடியும்? அப்போ இந்த நீதிபதியை பத்தி கேள்விப்படும் போது இவன் நல்ல நீதியை வழங்கியவர் என்றும் தெரிய வருது. சில அதாவது வழக்குகளை குறிப்பிடும் போது இதுலெல்லாம் நல்ல நல்ல தீர்ப்புகள் வழங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் என்னோட பையன் அடிக்கடி சொல்லுவான், நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைம்மா, நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு நீதிபதி, அதாவது ரொம்ப உண்மையானவர், ரொம்ப நேர்மையானவர், அவர் வாழ்நாளில் வந்து எல்லா வழக்குகளுக்குமே நியாயமாக தான் தீர்ப்பளிச்சிருப்பார், நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இப்போ உதாரணத்துக்கு கூறப்படுகின்ற ஒரு நீதிபதி இவர் வந்து நேர்மை மிக்கவர்னு ஒருத்தங்க கூறுறாங்க. அப்படி ஒரு சிலர் தான் இருப்பாங்க. அந்த ஒரு சிலர் கூட நிறைய காரியங்களை தனக்கு தெரிந்தவர்கள், தனக்கு வேண்டப்பட்டவர்கள், இல்லை அதிகார வர்க்கத்துக்கு பணிந்து சில அநீதியான தீர்ப்புகளை வழங்கியிருப்பாங்க. ஒரு 75% வழக்குகளுக்கு நல்ல தீர்ப்புகளை வழங்கிட்டு வேற வழி இல்லாமலோ இல்லை அவங்களுக்கு பணம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காகவோ கொஞ்சம் வழக்குகளுக்கு வந்து அவங்க வந்து தீர்ப்புகள் வந்து அநியாயமாக கூட எழுதியிருக்க வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத அவன் அடிக்கடி பேசுவான். என்னால் நம்ப முடியாது. சில நீதிபதிகளை குறிப்பிடும்போது நான் அப்படியெல்லாம் அவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னு வாதம் பண்ணுவேன். ஆனால் இன்னைக்கு பார்க்கும்போது இதுதான் உண்மையாக இருக்குது. அதாவது நல்ல தீர்ப்பு அளிக்க வேண்டிய ஒரு சில வழக்குகளில் நியாயமாக தீர்ப்பு வழங்கிடுறாங்க. அப்புறம் எங்கே பணம் கிடைக்குதோ, எங்கே வந்து அதிகமாக லாபம் கிடைக்குதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரியும் தீர்ப்பு வழங்குறாங்கிறது இதன் மூலமாக வெட்ட வெளிச்சமாகுது. அப்போது எவ்வளோ ஒரு மோசமான இப்படிப்பட்ட நீதிபதிகள் இருக்கின்ற காலத்தில் நமக்கு எப்படி நீதி கிடைக்கும்? நாம வந்து என்ன நினைக்கிறோம், இந்த காவல்துறை தான் நமக்கு கண்டுக்கலை, இந்த அரசாங்கம் கண்டுக்கலை, இவங்க எல்லாரும் வந்து பாரபட்சம் பார்க்குறாங்க, பாசிசத்தோட ஆட்சியில் நம்ம மாட்டிக்கிட்டோம், இந்த நீதிமன்ற கதவுகளை தட்டியாவது நாம வந்து நீதியை வாங்கிடலாம் அப்படின்னு போய் நின்னா அந்த நீதிமன்ற நீதிபதிகள் அறை கதவை பட்டார் நம்ம மூஞ்சில சாத்தி அடிச்சு, நீங்க நீதிமன்ற வாசல்லே நின்னா கூட பரவாயில்ல, எங்கள் கதவுகள் திறக்காது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? இதுதான் இன்னைக்கு சவுக்கு சங்கர் அவர்களோட அந்த நிகழ்விலேயே நடந்த ஒரு கோரமான விஷயங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் வீட்டில் இப்போவும் சொல்கிறேன், எல்லா காணொலியிலையும் சொன்ன மாதிரி சவுக்கு சங்கர் மீது எனக்கு வந்து அவர் ரொம்ப நேர்மையானவர், நல்ல மனிதர் என்ற நல்ல எண்ணம்லாம் சுத்தமாக கிடையாது. அவரும் எவ்வளோ விஷயங்களில் வந்து அநீதியாகவும் நேர்மையற்றதாகவும் தான் நடந்திருக்காரு. இருந்தாலும் அவர் திமுகவை எதிர்த்து சொன்ன விஷயங்கள், வெளிப்படுத்தின எல்லா காரியங்களுமே அப்பட்டமான உண்மை. அதனால அந்த காழ்ப்புணர்ச்சியில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையின் தூண்டுதல்லையோ இல்லை அவரை சார்ந்தவர்களோ தூய்மை பணியாளர் வேடம் போட்டு அவர் வீட்டை சாக்கடை மலக்கழிவுகளால் அசிங்கப்படுத்தினது எல்லாரும் அறிஞ்ச ஒண்ணுதான். இப்போ காணொலியில குற்றவாளிகள் அப்பட்டமா தெரியுறாங்க. அதுக்கு அடுத்தடுத்து வர்ற காணொலிகள்ல காவல்துறையே அதுக்கு உடந்தையா இருக்குங்கிறது தெரியுது. உங்களுக்கு சும்மா தானே அனுப்புனேன், நீங்க போய் உடச்சிட்டு வந்திருக்கீங்களேன்னு காவலர் கேட்கிற காணொலி எல்லாம் இருக்குது. தூய்மை பணியாளர்கள் வேற ஆடியோ வெளியிட்டிருக்காங்க. இது நாங்கள் கிடையாது, இது கண்டிப்பாக எங்களுடைய சங்கத்தை சேர்ந்தவங்களோ நாங்களோ கிடையாது, இது திட்டமிட்டு வந்த ரவுடிகள், நாங்கள் எங்கே வேணாலும் சொல்கிறோம் அப்படின்ட்டு மீடியாலையும் வந்து சொல்லிட்டாங்க. இப்படியெல்லாம் இவ்வளோ ஆதாரங்கள் சவுக்கு சங்கருக்கு எதிராக நடந்த இந்த நிகழ்வுல இருந்தும் அவங்கள கைது செய்யவே 3 நாள் ஆக்கிச்சு. சரி, இப்படி கைது செய்யாமல் இருக்கீங்களேன்னு கேள்வி கேட்ட உடனே கைதும் செஞ்சாங்க. ஒரு 5-6 பேரை கைது செஞ்சு என்ன பண்ணாங்க தெரியும்ல? உடனே ஒரே நாளில் கைது செஞ்சு ஒரே நாளில் அவங்கள பெயில விட்டாச்சு. எப்படி போகுது பாருங்க உலகம். இதே பொன்முடி அமைச்சர் மீது, அதான் சவுக்கு சங்கர் அதை கரெக்டாக கேட்குறாரு, பொன்முடி அமைச்சர் மீது சேரள்ளி வீசினவங்கள நீங்கள் தேடி தேடி பிடிச்சி இன்னைக்கும் அவங்கள பெயில் கொடுக்காம உள்ள சிறைச்சாலையில போட்டு வாட்டி வதச்சிட்டு இருக்கீங்களே, அப்போ எனக்கு ஒரு நியாயம் அவங்களுக்கு ஒரு நியாயமா? நீங்கள் கேட்கலாம், ஆமாம் அது அமைச்சராச்சே அவர் மேலே அவ்வளோ இது பண்ணலாமான்னு. நீ அப்படி பார்த்தா அதிமுகவில் எடப்பாடி கூட தான் முதலமைச்சராக இருந்தார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூசாம நான் கூசாம என்னெல்லாம் சொன்னாரு, எவ்வளோ ஆபாசமாக பேசினாரு, அப்போ மட்டும் அவர் முதலமைச்சராக அவங்களுக்கு தெரியலையா? அதே மாதிரி அதிமுக ஆட்சியில் எத்தனையோ அமைச்சர்கள், எத்தனையோ அதாவது அமலாக்கத்துறையால் வந்து சோதனை மேற்கொள்ளப்பட்ட அமைச்சர்கள் எல்லாம் திமுக அரசுல இருந்து சமூக நான் வரைக்கும் தான் எல்லாருமே வந்து இஷ்டத்துக்கு பேசணும், அவமரியாதையா பேசணும். அப்போ அவங்க அவங்களுக்கு அமைச்சர்களா தெரியல. திமுக இருக்கவங்க தான் முதலமைச்சரும் அமைச்சரும் எம்எல்ஏக்களுமா? அதிமுக இருக்கும்போது அவங்க ஆளும்போது அவங்க எல்லாம் சாதாரண மனுஷங்களா? சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதான். பொன்முடி அமைச்சருக்கும் ஒண்ணுதான், அதிமுக அமைச்சர்களுக்கும் ஒண்ணுதான், எம்எல்ஏக்களுக்கும் எல்லாருக்கும் ஒண்ணுதான். நீங்க பிரதமர் மோடியை திட்டலாம், ஆனா வந்து பிரதமரா இருந்த நேருவையோ பிரதமரா இருந்த ராஜீவ்காந்தியோ இந்திரா காந்தியோ திட்டக்கூடாதுன்னு என்ன சட்டம்? அப்படியெல்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா அவர்களும் ஒரு காலத்துல பிரதமர்கள் தான். இந்த மாதிரி அது ஒரு மாதிரி அதான் பாசிசத்தின் வேர் வந்து இங்கே கால் ஊன்றி வருஷ கணக்காயிடுச்சு, 50 வருஷங்களுக்கு மேலே. எப்போ திராவிட கட்சிகள் வந்து இங்கே வந்து தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை வந்து கைப்பற்றிச்சோ அன்னையில இருந்தே இங்கேயும் பாசிசம் தான். அது யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு தான் கண்ணுக்கு கொஞ்சம் புலப்படுதுன்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த சமூக ஊடகங்கள் வந்த பிறகுதான் ஓரளவுக்கு படித்தவர்கள் மத்தியில் ஆமா ஆமா இவ்வளவு இருக்குதா அப்படிங்கிறத தோண வச்சிருக்கு. இது மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான். இதை இன்னும் ஒன்று சொல்லியே ஆகணும். இதை ஜூனியர் விகடன் பத்திரிகை வந்து இந்த திமுக ஆட்சியை நார் நாராக கிழிச்சிருக்கு. நான் அடிக்கடி என்னோட காணொலிகளில் சொல்கிறது உண்டு. நான் சின்ன வயசுல இருந்தே எங்கள் வீட்டில் பொருளாதார சூழ்நிலையில கஷ்டப்பட்ட வீடு தான். ஆனாலுமே எங்கள் வீட்டில் என்ன வாங்குவாங்கன்னா, எங்கள் சித்தப்பா ஜூனியர் விகடன் வாங்குவாங்க. அந்த ஜூனியர் விகடன் நக்கீரனும் வாங்குவாங்க. ஆனால் ரெண்டுக்கும் வித்தியாசம் அப்போவே தெரியும். இந்த நக்கீரன் எப்போவுமே அதிமுக ஜெயலலிதா அம்மையாரோட குற்றத்தை மட்டும் வெளிப்படுத்தி விடும். உண்மையதான் சொல்லணும்னு வைங்க. ஆனால் அதிமுக மட்டும் தான் சொல்லும். திமுக அரசாட்சியில் தேனும் பாலும் ஓடுது அப்படின்னு சொல்லும். இல்லைன்னா திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய கொலை, அந்த ரத்த வெறி பிடிச்ச நிகழ்வுகளை பற்றி வாயை மூடிட்டு அப்படி மௌனம் சாதிக்கும், எதுவுமே பேசாது. அந்த நக்கீரனோட அதாவது அந்த பாசாங்குத்தனம் அதிலே தெரியும். அது ஆனால் ஜூனியர் விகடன் வாசிக்கும் எனக்கு ஜூனியர் விகடன் மேலே எப்பவுமே ஓரளவுக்கு நல்ல மரியாதை உண்டு. ஏன்னா நான் சின்னதுலேருந்து வாசித்த வரைக்கும் ஓரளவுக்கு மற்ற பத்திரிகைகளை நாம் அதில் ஒற்றுமைப்படுத்தி பார்க்கும்போது இது கொஞ்சம் வித்தியாசமாக எல்லாருடைய ஆட்சியிலும் நடக்கக்கூடிய அக்கப்போர்களை வெளிப்படுத்துகிற ஒரு பத்திரிகையை நான் பார்த்துருக்கேன். ஒருவேளை 100% அப்படி இருக்கும், 100% உத்தமமான பத்திரிகை அப்படின்னு சொல்ல முடியாதா என்னன்னு தெரியாது. ஆனால் இருக்கிறதுல சிறந்தது அப்படின்னு பார்க்கும்போது என்னால் ஜூனியர் விகடன்னு சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லா பத்திரிகைகளும் எல்லா திமுகவுக்கு ஆதரவாக திமுகவிடம் வாங்கி பிழைக்கின்ற அத்தனை சமூக ஊடகங்களும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எனப்படும் முக்கியமான பெரிய ஊடகங்களும் வாயை மூடி அண்ணன் சீமான் இன்னைக்கு என்ன பேசினார் அவர் வாயை பிடுங்கலாம், இன்னைக்கு சீமானை எப்படி திட்டலாம், இன்னைக்கு வந்து விஜய் எப்படி திட்டலாம், எப்படி இவங்களை போட்டு புரட்டு புரட்டு போடலாம், இங்கே எல்லாரும் ஆக்சிஜன் இல்லாமல் ரத்த கலரையில மக்கள் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றிலாம் பேசாம ஒன்றுக்கும் இல்லாத உப்புச்சப்பான விஷயங்களை பேசலாம் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு அதையே செஞ்சிட்டு இருக்கும்போது திமுகவோட இப்போதைய நிலைமையை அழகா அதோடைய பத்திரிகையில பிரசுரிச்சிருக்கு. அதான் தூங்கும் உளவுத்துறை, ரணகள ரத்தத்தில் புரளும் தமிழக மக்கள் அப்படிங்கிற மாதிரி தலைப்பு போட்டு அழகா இன்றைய நிலைமை தமிழ்நாட்டின் அலங்கோல நிலையை வந்து தோல் உரிச்சு காட்டியிருக்கு. அதுவும் இல்லாம விலைப்பட்டியல் தானே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, திமுக ஆட்சியோட ஸ்பெஷல் ஐட்டம் கொலை பட்டியலையே வெளியிட்டிருக்கு. ஒரே மாசத்துல 36க்கு மேல கொலைகள் நடந்திருக்கு. அதே மாதிரி 10-15க்கு மேற்பட்ட சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை, பெண்கள் பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு. இப்படி அதிசயமா உலகத்திலே அதிசயமா கொலை பட்டியல் வெளியிடுற அளவுக்கு மோசமான மட்டமான ஆட்சி இந்த ஸ்டாலின் அரசால தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத அப்பட்டமா தோல் உரிச்சி காட்டியிருக்கு. ஜூனியர் விகடனுக்கு வந்து வாழ்த்துக்கள். இன்னைக்கும் இப்படி ஒரு பத்திரிகை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் வந்து ஒரு என்ன சொல்றது, ரிலாக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, பரவாயில்ல, நமக்கு வந்து கை கொடுக்கறதுக்கோ இல்லை நம்மளுடைய பொறுமல்களை நம்முடைய புலம்பல்களை தீர்க்கிறதுக்கு ஒரு பத்திரிகை இருக்கு அப்படிங்கிற ஒரு நினப்பை கொடுக்குது. என்னன்னா பார்த்தீங்கன்னா, இந்த திமுக ஆட்சி வந்து ஒரு காலத்துலேயுமே நல்ல ஆட்சி கொடுக்காதுங்க. அதுங்க அதோட ஜீன்லேயே அப்படி கிடையாது. அவங்க ஜீன்லேயே எழுதுனது உருட்டல், சுருட்டல், புரட்டல் தான். அந்த ஜீனை எப்படி நீங்கள் மாற்ற முடியும்? அண்ணாதுரை அவர்களுடைய ஆட்சி காலத்தில் முதல் முதலில் ஊழல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அறிமுகப்படுத்தினதே அமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் தான். அதுக்கப்புறம் அந்த ஊழல் அமைச்சரே மக்கள் முதலமைச்சராக, மக்களுக்கு பாருங்களேன் திருடர்களை தான் பிடிக்குது, ஊழல் அமைச்சரையே முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதுல இருந்து அதிமுக வருது, அதிமுக அது பங்குக்கு ஊழல் பண்ணுது. ரெண்டு பேருக்கும் போட்டா போட்டி, நல்லாட்சி கொடுக்கறதுல இல்லை, ரெண்டு பேருக்கும் போட்டா போட்டி, எவ்வளவு யார் அதிகம் சுருட்டுறது. அதாவது கிண்டலா கூட சொல்லுவாங்க, ஜெயலலிதா அம்மையார் வந்து எப்போவோ ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் கிண்டலா சொன்னது, நான் சொல்லலப்பா, எப்படின்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து குப்பை லாரியை கூட விடாம அதுல ஏதாவது கிடைக்காதான்னு தேடுவாங்களாம், தேடிட்டு அதுல இருந்து பொறுக்கி எடுத்துட்டு குப்பை லாரியை அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இன்னொருத்தர் கிண்டலா சொன்னாரு, நீங்க அவர் ஜெயலலிதா அம்மையார் அப்படி சொல்றீங்க, கருணாநிதி அவர் எப்படி தெரியுமா, இந்த அம்மா பார்த்து பொறுக்கிட்டு அனுப்புன லாரியை வழி மறிச்சு அதுல ஏதாவது கிடைக்குமான்னு தேடி பார்ப்பாரு, அப்படிப்பட்ட ஆட்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி இவர்களுக்கு போட்டியே எதுலன்னா யார் அதிகம் சுருட்டுறது, யார் அதிகம் வந்து ஊழல் பண்றது, எவ்வளோ ஊழல் பண்ணாலும் கடைசி நிமிஷத்துல அதாவது தேர்தல் நேரத்துல மக்களை எப்படி வந்து மூளைச்சலவை செய்து 5ம் 10ம் கொடுத்து ஏமாத்துறது. எனக்கு இந்த தலைவர்கள் எல்லாத்தையும் விட, இந்த கட்சிகளை விட மக்கள் மேலதான் அவ்வளவு என்ன சொல்றது, இவ்வளவு மட்டமா இருப்பீங்களா, இவ்வளவு ஒரு 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்காக இப்படி இருப்பீங்களா? உங்களுக்கு நல்ல பள்ளிக்கூடம், அதாவது தரமான அரசு பள்ளிக்கூடம், அங்க வந்து எப்படி தனியார் பள்ளியில மேனேஜ்மெண்ட்டுக்கு அதாவது நிர்வாகிகளுக்கு பயந்து, தாளாளர்களுக்கு பயந்து ஆசிரியர்கள் கவனமா பாடம் எடுப்பாங்களோ, எங்கே இன்னைக்கு மெமோ கொடுத்துருவாங்களோ, இன்னைக்கு சம்பளத்தில் பிடிச்சிருவாங்களோன்ட்டு அவங்க வந்து எப்படி பாடம் எடுத்து ஒரு தரமான ஒரு கல்விக்குள்ளே நடத்துவாங்களோ அதே மாதிரி அரசு பள்ளியிலையும் இருந்தால் இன்னைக்கு வந்து நம்ம ஒழுங்காக இது எடுக்கலைன்னா இதில் கேமரா வீடியோ வழியாக பார்த்து கேமரா மூலமாக பார்த்து நம்மளை வந்து இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க, இல்லை நம்ம சம்பளத்தில் பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற பயம் இருந்ததுன்னா தனியார் பள்ளியை விட ஒரு பங்கு கூடுதலாக அரசு பள்ளி தரமிக்கதாக இருக்கும். அப்படி தரமிக்கதாக இருந்துச்சுன்னா இயல்பாகவே மக்கள் எங்கே போயிடுவாங்க? அரசு பள்ளிக்கூடங்களுக்கு போயிடுவாங்க. அப்போ உங்களுக்கு தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு கட்ட வேண்டிய கல்வி கட்டணம் அதுல இருந்து மிச்சமாகுது. அடுத்தது மருத்துவமனை. இன்னைக்கு நீங்கள் பெரிய பெரிய வியாதிகளில் போங்க, எனக்கு தெரிஞ்சு கேன்சரில் போனவங்கள ரிட்டர்ன் அனுப்பியிருக்குது ஓமந்தூர் அரசு பார்க்காம. அடுத்தது பெரிய பெரிய வியாதிகள், அதாவது சீரியஸாக எமர்ஜென்சியில் போனால் ஓமந்தூரில் எடுக்க மாட்டாங்களா? இதெல்லாம் எந்த ஆணையில் இருக்குன்னு எனக்கு தெரியல, இதெல்லாம் அரசு ஆணையில் இருக்கான்னு தெரியல. அப்படி இருந்தால் அது ஸ்டான்லிக்கு அப்படி தான் போகணுமா? ஓமந்தூரார் ஆஸ்பத்திரியில் வந்து கெத்தாக போகிற நோயாளிகளை தான் ட்ரீட் பண்ணுவாங்களாம். இப்படியெல்லாம் இவங்க வகை வகையாக பிரித்து, அதாவது இவங்க வந்து இந்த சாமானிய மக்களோட உயிரை பற்றி அக்கறையே படுறதில்ல. நீங்கள் கோமால வந்தாலும் சரிதான், கோமாளிகளாக வந்தாலும் சரிதான், நீங்கள் உயிரே விட்டாலும் பரவாயில்ல, இங்கே வராதிங்க அங்கே போங்கன்னு அனுப்புறது. அப்போ இதே இது அப்போலோவில் போய் உயிரற்ற உடலே கொண்டு போங்க அப்போலோவுக்கு, நாங்கள் உயிரை மீட்டு தரோம்னு ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து பயங்கரமாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதா பண்ணி 1 லட்சம் 2 லட்சம் வாங்குவாங்க. ஆனால் இதே அரசு ஆஸ்பத்திரியில் நீங்கள் உயிரோட போனால் கூட அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட பெரிய பெரிய உபகரணங்கள் இருக்குதா இல்லையா ஒன்றும் தெரியாது. அதான் அண்ணன் சீமான் கேட்குற மாதிரி தான், அப்போலோவில் பிழைக்கிற உயிர் ஏன் அரசு ஆஸ்பத்திரியில் பிழைக்க மாட்டேங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா, அங்கே இப்படி தான் எல்லாம் அரசு ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறவங்க கிளினிக்கு ஓடுறதும் சரி, இங்கே டியூட்டி டாக்டர் ஒழுங்காக உட்காரவே மாட்டாங்க. சமீபத்தில் வந்து போரூர் அரசு ஆஸ்பத்திரியில் நடிகர் கருணாஸ் ரணகலம் பண்ணது உங்களுக்கு தெரியும். இது ஒரு எடுத்துக்காட்டு தான். நீங்கள் எங்கே போனாலுமே டியூட்டி டாக்டர்ஸ் இருக்க மாட்டாங்க. என்னுடைய தோழி ஒருத்தி சொன்னா, மாற்றுத்திறனாளி அவளோட அண்ணன், அவளுக்கும் திருமணம் ஆகலை, இவளுக்கு திருமணம் ஆகலைன்னு அவளோட அண்ணனும் திருமணம் ஆகாமல் இருக்கிறாரு. அவருக்கு ஹார்ட்ல வந்து அடைப்பு இருக்குது, 80% 70%. கவர்மெண்ட் அரசு ஆஸ்பத்திரிக்கு போனால் ரத்தம் எடுக்கிறதுக்கு 3 நாளாக கியூ. அடுத்தது இன்னொரு செக் பண்ணுறதுக்கு போனால் அது ஒரு வரிசையில் கியூ. இந்த மாற்றுத்திறனாளி பொண்ணு என்ன பண்ணும்? அவளால் ஓடி ஓடி செய்யும். அந்த மாற்றுத்திறனாளி பொண்ணுன்னு கூட இறங்க மாட்டேங்காங்க. 50 ரூபா 100 ரூபா கொடுத்தாதான் அந்த சோதனை, அதாவது பிளட் டெஸ்ட் எடுக்கிறதா, ரத்த பரிசோதனையா, இல்லைன்னா ஸ்கேன் எடுக்கணுமா, எது எடுக்கணும்னாலும் அதுக்கு வந்து சீக்கிரமாக அனுமதிக்கிறாங்க. துட்டு இல்லைன்னு தான் அரசு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. அப்புறம் 100 500ன்னு இது பண்ண அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் சொல்கிறாங்க, ஏன் அங்கே வேலை பார்க்குற நர்ஸுகளே என்ன சொல்கிறாங்க, ஏம்மா இங்கெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட் இதுக்கெல்லாம் பெருசாக எல்லாம் உங்களை வந்து ஆப்ரேஷன் பண்ணி உயிரோடு அனுப்புவாங்கன்னு நினச்சிக்காதீங்க, சும்மா மாத்திரை மருந்து கொடுத்துக்கிட்டு அப்படியே ஒப்பே தீருவாங்க, பேசாமல் நீங்கள் தனியார் இதில் போய் ஸ்டண்ட் வைக்கணுமா இல்லை ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணணுமான்னு பண்ணுங்க. இங்கே நம்பி வந்து உங்களுக்கு இருக்கிற, அவளுக்கு பெற்றோரும் கிடையாது, இருக்கிறது உங்களுக்கு ஒரு அண்ணன் மட்டும் தான், இந்த அண்ணனையும் இழந்துடாதீங்கன்னு சொல்லவும் பயந்தடிச்சு போய் டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில் வந்து இன்னைக்கு மாத்திரையில என்னைக்கு உயிர் போகும்னு தெரியாது. தனியார் இதில் போய் செய்கிறதுக்கு காசு வசதியும் இல்லாதனால, ஏன்னா அவங்க அண்ணன் வெறும் ஸ்டவ் ரிப்பேர் பண்ணுற வேலை, இவன் மாற்றுத்திறனாளிங்கிறனால இவளுக்கு யாருமே வேலை கொடுக்கல. பிஎட் முடிச்சிருக்கா, என் கூட பிஎட் படித்த பொண்ணு பிஎட் முடிச்சிருக்கா. ஆனால் மாற்றுத்திறனாளிங்கிறனால எங்கேயுமே எந்த பள்ளிகள்லையும் அவளுக்கு வேலை கொடுக்காம, இங்கிலீஷ் நாலேஜ் வர கொஞ்சம் போரா இருக்கிறதுல அதையும் காரணம் காட்டி அப்படி அப்படியே அவளுக்கு வேலையும் இல்லாமல் அப்படியே சோர்ந்து போய் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அண்ணன் அந்த இதய பலகீனத்தோட அலைஞ்சிட்டு இருக்காரு. இதே அந்த அரசு மருத்துவமனைகள் சிறப்பாக இருந்து எல்லா உபகரணங்களும் இருந்து உயிரை மீட்டு தர்றதுக்கு மருத்துவர்கள் போராடுவாங்க அப்படின்னா இன்னைக்கு எல்லாரும் அரசு மருத்துவமனைக்கே போவாங்களே. அப்போ இந்த நீங்கள் தனியாரில் அப்போலோவில் போய் கட்டுறது இல்லை காவேரியில் போய் கட்டுற அந்த லட்சக்கணக்கான போரூர் ராமச்சந்திராவில் 2 நாள் 3 நாள் சளிக்கு போய் இருந்ததுக்கு எங்கள் அண்ணனுக்கு 60,000 ரூபாய், 60லேருந்து 80,000 ரூபாய் என்னவோ ஆயிருக்கு. 2 நாள் இருக்கிறதுக்கே இவ்வளோ வாங்குறாங்கன்னா அப்போது இதே இந்த மருத்துவ வசதி அரசு மருத்துவமனையில் கிடைக்கும்னா உங்களுக்கு 80,000 60,000 மிச்சமாகுதே. இதில் நீங்கள் சந்தோஷமாக இருந்துட்டு போகலாமே. 60,000 80,000 உங்களுக்கு மருத்துவ இதில் மிச்சமாகும். கல்வி கட்டணங்கள் உங்களுக்கு அரசு பள்ளிக்கூடங்கள் வந்து தரம் மிகுந்ததாக இருந்தால் மாதம் 2,000 ரூபாய் கட்டுறதோ இல்லை டேர்ம் ஃபீஸு 4,000 ரூபாய் கட்டுறதோ வருஷத்துக்கு ஒரு 10,000 15,000 அதில் உங்களுக்கு வந்து லாபமாகும். நன்கொடைன்னு வசூலிக்கிற 30,000 40,000 லாபமாக வரும். இப்படி வருஷத்துக்கு உங்களுக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் சேமிக்கிற மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் எதுக்கு இந்த 1,000 ரூபாய் உங்களுக்கு எதுக்குன்னு கேட்குறேன். நீங்கள் மாதம் 1,000 ரூபாய் உங்கள் வீட்டுக்கு 3 பேருக்கு வருதுன்னே வச்சுக்கோங்க. அம்மாவுக்கு வருது, பையனுக்கு வருது, கல்லூரி போகிற பொண்ணுக்கு வருது, வீட்டில் 3000 வருதுன்னே வச்சுக்கோங்க. நீங்கள் வருஷத்துக்கு கூட்டினீங்கன்னா அது எவ்வளோ வருது? கிட்டத்தட்ட 30,000 35,000 வருதுன்னு வைங்க. இதே 35,000 நீங்கள் இப்படி வாங்குறதா உங்கள் பையன் கண்டிப்பாக உங்ககிட்ட தர போகிறதில்ல, இஷ்டத்துக்கு செலவழிக்க போகிறான். உங்கள் பொண்ணு அதே மாதிரி யார் துரைமுருகன் சொன்ன மாதிரி ரீசார்ஜ் தான் பண்ண போகுதா என்னன்னு தெரியலை, அதுதான் பண்ண போகுது, உங்களுக்கு தர போகிறதில்ல. உங்கள் அம்மா நீங்கள் வாங்குற 1000 ரூபாயை உங்கள் வீட்டுக்காரர் டாஸ்மாக்கில் தான் கொண்டு கொடுக்க போகிறாரு. இப்படி மண்ணாக போகிற இந்த காசுக்கு நீங்கள் வந்து இதெல்லாம் தரம் இந்த ஒரு நல்ல ஆட்சி, அண்ணன் சீமான் மாதிரி நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களை ஆட்சி அரியணையில் உட்கார வச்சு தரம் மிகுந்த இந்த அரசு மருத்துவமனை இது எல்லாமே தனியாருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி போட்டி போடுற மாதிரி அந்த செயல்பாடுகள் சேவைகள் அமைஞ்சா உங்களுக்கு வருஷம் 1 லட்சம் 1.5 லட்சம் உங்களுக்கு சேமிக்க முடியுமே. அது எங்கே இருக்குது? நீங்கள் வாங்குற இந்த 1000 2000 கண்ணு முன்னாடி இப்படி போகிறது எங்கே இருக்குது? கொஞ்சமாவது யோசிங்க மக்களே. ஒரு முதல்வரின் வேலை வந்து உங்களுக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் தரதில்லை. ஒரு முதல்வரின் வேலை உங்களுக்கு வந்து இலவசமாக மிக்சியோ இல்லைன்னா இலவசமாக 1 ரூபாய் சாப்பாடோ இல்லைன்னா இலவசமாக வந்து உங்களுக்கு கிரைண்டர் தர்றதில்லை முதல்வரோட வேலை. இது எல்லாத்தையும் நீங்கள் சம்பாதிச்சு வாங்குற அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலையை, உங்களுடைய பொருளாதார சூழ்நிலையை, உங்களுடைய குடும்பத்தின் அதாவது தனி மனித உழைப்பை பெருக்கிறதுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அது அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கறது தான் முதல்வரோட வேலை. அதுதான் சிறந்த அரசு நிர்வாகமே தவிர கோடிக்கணக்கில் முதலமைச்சரும் அவருடைய வகைராக்களும் சுருட்டிக்கிட்டு உங்களுக்கு அதுல இருந்து 1000 ரூபாய் எடுத்து தர்றது இல்லை. இதை புரிஞ்சிக்காம நீங்க இதை ஒரு நாளும் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒவ்வொரு மக்களும் புரிஞ்சு ஒரு இதை நீங்க திமுகவும் ஒரு நாளும் செய்யாது, இனி வரப்போற அதிமுகவும் உங்களுக்கு வண்டி வண்டியா தேர்தல் அறிக்கை தருமே தவிர ஒன்றும் செய்யாது. அது இவங்கெல்லாம் செஞ்சிருந்தாங்கன்னா ஏன் மாற்றுக் கட்சிகள் வரப்போகுது? ஆனால் 15 வருஷமா உங்களுக்காக குரல் கொடுத்து குரல் கொடுத்து குரலை வந்து அதாவது பேசுறது கூட தெம்பு இல்லாமல் கஷ்டப்பட்டு வழக்கு மேல் வழக்கு வாங்கி அவமானத்துக்கு மேலே அவமானம் எச்சி துப்புற மாதிரி அவரை போட்டு பாடா படுத்து படுத்தி ஆனாலும் எதுக்கும் அசராம என் மக்களுக்காக நிற்பேன்னு சொல்றாரு இல்லையா அண்ணன் சீமான் அவர்களை ஒரு தடவை நீங்க அரியணையில உட்கார வச்சு பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. எது சிறந்தது, இவர் சிறந்தவரா இல்லை இதுக்கு முன்னாடி ஆண்டவர்கள் சிறந்தவர்களான்னு பார்த்து முடிவு பண்ணுங்க. அந்த மாதிரி தான் இளைய சமுதாயமே நடிகர்கள் என்ற போர்வையில் வருகின்ற அக்கறையற்ற மனிதர்கள் பின்னாடி போவாதீங்க. அவங்க எல்லாம் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கும்போது கூட உங்களை பத்தி யோசிச்சது கிடையாது. கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கும்போது கூட எந்த ஒரு நலத்திட்ட உதவியோ எந்த ஒரு பொதுமக்களுக்கு தேவையான எந்த ஒரு காரியங்களையும் அவங்க முன்னெடுத்து சேவையா செஞ்சது கிடையாது. அவர்கள் பிள்ளை குட்டிகளுக்கு சுவிஸ்ல வங்கியில போடுறதும் அவர்களுக்கான பங்களாக்கள் வாங்குறதும், அவர் எவ்வளோ பங்களாக்கள் வாங்கியிருப்பாங்க, எவ்வளோ சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் வாழ்ந்துகிட்டு ஒரு பதவி ஆசையில வரக்கூடிய ஒரு அக்கறையற்ற மனித நடிகரின் பின்னாடி போகாம 15 வருஷமா இதை விட வேற என்ன, 15 நாள்ல வந்து நிக்கிற ஒரு ஆள் பின்னாடி போறீங்க. 15 வருஷமா மக்களோட மக்களா நின்று ஒவ்வொருத்தரோட கண்ணீரை கேட்டு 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 நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுக்கான அத்தனை பிரச்சனைகளையும் தான் தலையில சுமந்துட்டு திரிகிற ஒரு அற்புதமான மனிதர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வளம் பெறும் வாழ்க்கை உங்களுக்கு வேணும்னா ஒரு இயல்பான சூழ்நிலை, இயற்கை அழியாத சூழ்நிலை, நம்ம இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை வாழணும், நம்முடைய உழைப்பில் நல்ல வேலை வாய்ப்புகளோடு சிறப்பாக வாழணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு தான் பாருங்களேன்.